எல்லோருக்கும் வணக்கம். இது நம்ம Aruna real estate channel. நம்ம சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிற வீடு பார்த்திங்கன்னா ஒரு தனி வீடு. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேடவாக்கம் பக்கத்தில் Sithalapakkam TNHB காலனியில் அமைஞ்சிருக்க ஒரு வீடு, தனி வீடு தான். இந்த வீடை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீடு பார்த்தீங்கன்னா 2 BHK individual house, individual car parking கூட இருக்கும். புது வீடு. வீடு பார்த்திங்கன்னா வந்து ஃபுல்லாக ஃபர்னிஷ்டு வீடு. இந்த வீடை பொறுத்தவரை லேண்டும் அப்ரூவ்டு, பில்டிங் அப்ரூவ்டு, CMDA APPROVED தான். லோன் பார்த்தீங்கன்னா 80% லோன் வாங்கலாம். இந்த வீடை ஃபுல்லாக பார்த்துட்டு ஏதாவது தேவைன்னா, உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில் தேவைப்படும்னா இந்த நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருக்கேன், நம்பர் கால் பண்ணி கேளுங்க. இந்த வீடை பொறுத்த மட்டும் கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து கார் பார்க்கிங்கு, கிச்சனு, ஒரு ஹாலு, ஒரு பாத்ரூம், டாய்லெட்டு, காமன் பாத்ரூம் இருக்கும். ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா 2 பெட்ரூமு, ரெண்டுமே அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்கும். ஃப்ரண்டில் ஒரு பால்கனி இருக்கும். இந்த வீடோட ஃபுல் டீட்டெயில் வந்தீங்கன்னா இந்த வீடியோட எண்டில் கொடுத்துருப்பேன், பாருங்கள். ஏதாவது டவுட்னா எனக்கு கால் பண்ணி கேளுங்க. இந்த வீடை பார்க்கணுன்னா எனக்கு முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்க. இந்த வீடை திறந்து காட்டுறேன், பார்த்துட்டு பிடிச்சிருந்தா பேசிக்கலாம்.
இந்த வீடு அமைஞ்சிருக்க Location பார்த்தீங்கன்னா TNHB colony Sithalapakkam, Medavakkam பக்கத்தில், சென்னை மேடவாக்கம் பக்கத்தில் இருக்கும். Land area பார்த்தீங்கன்னா 500 square feet, north facing plot. அதே மாதிரி வந்து land approved, building approved. Building பார்த்தீங்கன்னா 1500 square feet, ground first building வரும். 2 BHK duplex house. இந்த வீட்டுக்கு ஓனர் கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா ₹69 லட்சம். நெகோசியபிள் தான், பேசிக்கலாம். ஆனால் Fully furnished. இந்த வீடு தவிர இடம் வீடு வாங்குறதுனா இந்த நம்பரில் Contact பண்ணுங்கள். டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன், Contact பண்ணி பேசிட்டு வாங்க. இடம் வீடு இருந்தால் காட்டுறேன் உங்களுக்கு. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அதேமாதிரி இந்த வீடியோவை இது வரைக்கும் பார்த்ததுக்கு எல்லாருக்கும் நன்றி. Thank you. வணக்கம்.